ஓடுதா? இப்போ அப்ப நீங்க இனிமேலு ரொம்ப ரிஸ்க் எடுத்து வீடு கட்டாதீங்க. பார்த்து பார்த்து கட்டி புண்ணியம் பண்ணி நிஜதாங்களா
நிஜம்தான் நிஜம்தான் நிஜம்தான். எங்களால இருக்க முடியல. கட்டணம் அன்னைக்கே
ஐயா, நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மைங்க ஐயா.
ஐயா?
நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை.
ஐயா நல்லா யோசிச்சுங்க. யாராவது ஆடிக்காரர் போகணும்னா டிரைவரை போயிருங்க. ஆடிக்காரர் யாராவது போகணும்னா டிரைவரை ஓட்டி பழகிங்க. ஏன்னு கேளுங்க. பியூர் ஒயிட் பெட்ரோல், மூணு கோடி ரூபாய் காரு. காலையே போய் பத்து நிமிஷம் ஓனர் இறங்குறதுக்கு மட்டும்தான் அந்த காரு. மீதி மூணு நாலு மணி நேரம் பியூர் ஏசியில டிரைவர் அழகா சுகமா சொல்றாரு. கேட்கும் போது சொல்றாரு, வண்டி யாருக்குன்னா ஓனர்னு சொல்லிடுறாரு. அனுபவிக்கிறது யாரு? அவர் அழகா சுகமா சீட்டு எந்த பக்கம் வேணாலும் நகருது, கம்ஃபர்டபுளா இருக்குது அவருக்கு கச்சிதமா. அப்போ மூணு கோடி உடனே உடைச்சு உள்ள உடைச்சு இருக்கிறாரு. டிரைவர் இங்க அம்சமா தூங்கிட்டு இருக்கிறாரு பியூர் ஏசியில. அப்ப நீங்க காவல் பத்தி நீங்க சொல்லுங்க, கொள்முதல் போட்டா மட்டும் பத்தாது, நீங்க அனுபவிக்கிறீங்களா யோசிச்சுங்க. கரெக்டுங்களா? அவருக்கு அந்த யோகம். ரோகிணி நட்சத்திரக்காரக்கா, ரோகிணி நட்சத்திரம் வந்து ஆதி காலத்துல கண்ணன் ரோகிணியில தேர் ஓட்டினாரு. இப்ப ரோகிணி கார் ஓட்டுறாரு. காலம் தான் மாறி இருக்குது, ஆனா அதுக்கு நாலு சக்கரம் தான், இதுக்கு நாலு சக்கரம் தான். கரெக்டுங்களா ஐயா? ரோகிணி நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் கார் ஓட்டுவாங்க. ஏன்? கண்ணன் தேர் ஓட்டினாரு, அதனால அவருக்கு டிரைவிங் தெரியும். மாடு லெப்ட் போறது ரைட் போறது, இதுலயும் டிரைவிங் தெரியும். அப்போ அப்ப அவர் தேர் ஓட்டுவாரு, இவர் கார் ஓட்டுவாரு. அப்ப எல்லாமே பழைய கால வாகனம் தான், அது ஒன்றும் மாற்றம் இல்லையே. கரெக்டுங்களா ஐயா? அம்மா உம் அப்போ இந்த அனுபவிக்கிறத நீங்க எப்பவுமே நல்ல ட்ரெஸ், காஸ்ட்லியான ட்ரெஸ் எடுத்து பீரோல வச்சிடாதீங்க. நீங்க ஏழை வாடகை வீட்டுக்கு போகும்போது சிம்பிளா போங்க. யாரும் உங்களுக்கு எதிரியா இருக்கிறாங்களோ அவருக்கு முன்னாடி நல்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா வளர்ந்த பாவைய அவங்க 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 பார்த்ததுமே நம்மளை விட ஒரு காஸ்ட்லியா சேலை கட்டிக்கிறாங்க இல்லையா, ஒரு கொஞ்சம் காசு அமௌண்ட் வந்துருக்க மாட்டேன் தெரியுது, பரவாயில்ல அப்படின்னு அந்த அம்மா இவர் இந்த அம்மா சொல்லுவாரு, இருக்கலாம் இருக்கலாம், ஏன்னா ஒரு வருஷத்துல பாக்குறோம், ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருப்பாங்க, அதை உங்களுக்குள்ள பேசுவாங்க. அப்ப அங்கேயே நம்ம தோத்துருச்சு. உங்களை பார்த்துட்டு நம்ம அதை பார்த்தாலே நம்ம தோத்துருச்சு. அப்போ நீங்க எப்பவுமே ஏழை வாடகை நம்ம திறமை காமிக்கக்கூடாது.
நல்லா நமக்கு எதிரி யார் இருக்கிறாங்களோ அவங்க முன்னாடி நல்லா கார் வாங்கி நீங்க ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய்க்கு வாடகை எடுத்தாலே இப்ப பத்தாயிரம் ரூபாய்க்கே கிடைக்குது. அவ்வளவு வீட்டுல அட்ரஸ் எல்லாம் நீங்களே மாத்திடுறீங்க. ஆறு பேப்பர்ல ஓனரோட பேர் மாறிக்குது. முக்கால்வாசி உங்க அட்ரஸ் நீங்க மாத்திடுறீங்க. எங்க வீடு டோர் நம்பர் எல்லாமே உங்க பேருக்கு வருது. அவர் ஓனர் எங்கேயோ இருப்பாரு, நீங்க தான் அனுபவிக்கிறீங்க. இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து பழகி வாழ்வே ஒரு முறை, வாழ்க்கட்டும் தலைமுறை. நீங்க எங்க வாழ்ந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நான் வரும்போது ஒரு நேற்றுக்கு வெளியூர்ல இருந்து வந்தேன். ஒரு பாதாம் பால் சாப்பிடணும்னு ஆசை இருந்தது. பாதாம் பால் சாப்பிடணும்னு ஆசை இருந்தது. அங்க போய் ரோஸ் மில்க் பார்த்தாலே மனசு மாறிடுச்சு. அது நல்லா அழகாக வச்சிருந்தாங்க. அதை வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டேன். மனசு கேட்கல. மறுபடியும் கார்ல போயிட்டு பாதாம் பால் தான் நம்ம நினைச்சோம், எதுக்கு அதையும் ஒரு வாங்கி வச்சுக்கோங்க, ரெண்டையும் வாங்கி வச்சேன். இந்த ரெண்டையும் பாருங்க, அதை கொஞ்சம் குடிச்சேன், இதை கொஞ்சம் குடிச்சேன், ஒரு கிலோமீட்டர் கார் ஓட்டினேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டையுமே கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட எண்ணம் அது கெட்டு போயிருக்கு. இவ்வளவு நேரம் ஆனதுனால இது வேண்டாம் தூக்கி போட்டேன். அப்போ நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா அந்த பொருள் எல்லாமே நாசமாயிரும். அப்ப நம்ம இதுல இருந்தே நீங்க நினைச்சுங்க, என்ன போல வாழ்க்கை பழகிறதுங்கிறதா நம்ம உள்ளம். அப்ப ஜாதகத்துல நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்வாங்க. என்னங்க ஐயா, நான் ஜோசியர்களுக்கு எல்லாத்துக்குமே நலிந்த ஜோதிடர்களுக்கெல்லாம் பிற்காலத்துல நான் ஆபீஸ் போட்டு தரலான்னு இருக்கேன். அது சீக்கிரமா நடக்குங்க. இப்ப வரைக்கும் நம்ம லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்கோம், கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கோம், சாஃப்ட்வேர் வாங்கி கொடுத்துருக்கோம். நிறைய ஜோதிடத்துல மாநாடுகளுக்கு நம்மளால வந்து உதவி செய்யறோம். நலிந்த ஜோதிடர்களுக்கு ஒரு டேபிள் சேர், ஒரு சோபா வாங்கி கொடுத்து அழகா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கருவி ஒன்று வாங்கி கொடுத்தா அவங்க காலத்துக்கு நினைச்சு பார்ப்பாங்க. அதை வச்சு ஜீவனம் சொல்லி அந்த குடும்பம் நல்லா பிழைக்கும். கொஞ்சம் பொருளாதாரத்தை முன்னிட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறோம். தினமும் நூறு பேருக்கு சாப்பாடு போடணுங்கிற திட்டத்தை நம்ம திருப்பூர்ல ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எதுக்காக இதெல்லாம் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த உலகம் நல்லா பாருங்க, நீங்க யாருக்கிட்ட இருக்கிறீங்களே எப்படியோ உங்க வீட்டுல இந்த நேரத்துல பாயாசம் கிடைக்குது பாத்தீங்களா?
ஐயா, இந்த மீனராசி கும்பராசிக்கு ஏழரை சனியை எப்படி ஐயா சமாளிக்கிறது? பரிகாரம் தெரிஞ்சுக்கலாம்.
புரியல, சொல்லுங்க
கும்பராசி மீனராசிக்கு ஏழரை சனி காலத்துல என்னென்ன பரிகாரம் செய்யலாம் ஐயா?
சார். நல்லா பாருங்க, ஏழரை சனியுமே கொஞ்சம் மாத்தி பாருங்க. இப்ப யாருக்கு ஏழரை சனி?
கும்பராசி மீனராசி.
அம்மா உங்களுக்கு என்ன ராசி?
மிதுன ராசி. மிதுனம்.
உங்களுக்கு மிதுனம்.
எனது மீனங்கய்யா.
உங்களுக்கு மீனம், உங்களுக்கு மீனமா? இருங்க அம்மா, மீன ராசி. சரி, இப்ப உங்களுக்கு ஏழரை நடக்குதா?
ஆமாங்க.
ஏழரை ஆரம்பம் அப்படிதான் சொல்றாங்க.
ஆமா.
சரி, உங்களுக்கு நீங்க என்ன திசையில பிறந்தீங்க?
என்னங்கய்யா?
நீங்க என்ன திசையில பிறந்தீங்க? என்ன நட்சத்திரம் நீங்க?
ரேவதி நட்சத்திரங்கய்யா.
சரி, புதன் திசையில பிறந்தீங்க. அம்மா புதன் திசையில பிறந்தீங்க ரேவதியில, கரெக்டுங்களா?
கரெக்டுங்கய்யா.
சரி, நீங்க பிறக்கும் போது புதன் திசை இருப்பு எவ்வளவு இருந்தது? அப்ப நீங்க இந்த அளவுக்கு பிறட்டி பாக்குறீங்கன்னா எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க?
உதாரணத்துக்கு இருபத்தி ஏழு.
டக்குன்னு ஏதோ கொஞ்சம் சொன்னா கூட அனுபவம் இருக்குதுங்களா? என்ன
உதாரணத்துக்கு இருபத்தி ஏழு.
ஆறு வருஷம் ஐயா. ஆறு வருஷம் ஐயா.
ஆறு வருஷம் சொல்லியிருக்காங்க சார். இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு மீன ராசி, இவங்க ஏழரை இவங்களுக்கு நடக்குங்களா? ஏழரை நடக்குது. சரி, இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் ஏழரை உங்களுக்கு நடக்குதுன்னு பார்க்கலாம். அம்மா, நீங்க புதன் திசை பிறக்கும் போது ரேவதி நட்சத்திரத்துக்கு புதன் திசை, அங்க சந்திரன் இருந்திருப்பாரு, கரெக்டா?
கரெக்டுங்கய்யா.
சரி, இப்ப இப்ப உங்களுக்கு என்ன திசை நடக்குது?
இப்போ வந்து சூரிய திசை நடக்குது ஐயா.
சூரிய திசை நடக்குது, கரெக்டுங்களா? எத்தனை வருஷமா?
சூரிய திசை ஐயா.
இல்ல இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு சூரிய திசை வந்து?
சூரிய திசை அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க ஐயா.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. சரி, அப்ப சூரிய திசை அஞ்சு வருஷம்னா நல்லா யோசிங்க. அப்ப புதன் திசையில நீங்க பிறக்கும் போது சந்திரன் மீனத்துல இருந்தாரு. பிறக்கும் போது நீங்க வளர்ந்து வந்தீங்க கரண்ட்ல வளரும் ஜாதகம். அப்ப அஸ்வினி வரும்போது சந்திரன் எங்க வருவாரு? மேசத்துக்கு வருவாரு. இந்த மேசத்துக்கு வந்தாச்சு, பரணிக்கும் வந்துருச்சு, சுக்கிரனுக்கு வந்துட்டாரு. சரி, கிருத்திகை நட்சத்திரம் ஒரு வாரம் வரைக்கும் இருந்தா கூட ஆறு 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 ஒன்றரை பிடிக்கல, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ அப்ப கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு வாரத்துக்கு இருக்குது. இப்ப சந்திரன் எங்க இருப்பாரு?
மேசராசி.
நல்லா சொல்லுங்க, மேசத்தையும் தாண்டிட்டாரு, ரிஷப ராசியில இருக்காரு.
ரிஷபத்துல
அப்ப நீங்க கரண்ட்ல பிறக்கும் போது இருக்கிற ஜென்ம சந்திரன் எங்க இருக்காரு? மீனத்துல இருக்கிறாரு. இப்ப நீங்க வளர்ந்து வந்த சந்திரன் எங்க இருக்காரு?
ரிஷபத்துல
ரிஷபத்துல இருக்கிற ஏழு சனி பாதிக்குமா?
பாதிக்காதுங்கய்யா.
இப்ப சொல்லுங்க எப்படி சார்? ஏழை சனி ஒரு ஆள் வீடு கட்டுறாரு, எல்லாமே நல்லா தான் இருக்குதுன்னாரு. ஏன் பாதிக்கல தெரியுமா? அவரு பிறந்த ஜாதகத்தை சொல்றாரு, நீ கரண்ட்ல என்ன விட்டீங்க? அவரோட வயசு தகுந்த மாதிரி அவரோட திசை வருஷங்கள் மாறி நட்சத்திரங்கள் எல்லாம் மாறி சந்திரன் வேற இடத்துல இயங்குறாரு, கரெக்டுங்களா? அப்ப ஏழை சனி பாதிக்கிறதுல ஐயோ புரியுதா சார்? இப்ப நான் வந்து பூர நட்சத்திரம் சிம்மராசி. அப்ப எனக்கு என்ன திசை போகணும்? சுக்கிர திசை போன மாதிரி சுக்கிர திசை எனக்கு இருந்திருக்கும் ஒரு ஏழு வருஷம். சூரியன் ஒரு ஆறு பதிமூணு, சந்திரன் ஒரு பத்து, செவ்வாய் இருபத்தி மூணு, செவ்வாய் ஒரு ஏழு முப்பது வருஷம். அப்போ செவ்வாய் போல சித்திர நட்சத்திரம் வந்துருச்சு. ராகு திசை பதினெட்டு வருஷம் தான் சுவாயில போயிட்டு இருக்குது இப்ப சந்திரன். அப்ப சிம்மத்துக்கு மூணாவது ராசி வந்துட்டேன். அப்ப சிம்மம் இங்க வந்து துலா ராசி தானே, துலா ராசியில பிரச்சனை இருந்தா நமக்கு. அப்ப சிம்மத்துக்கு பிரச்சனை இல்லையா?
புரிஞ்சுங்களா?
புரியுது சார்.
வளரும் ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கோங்க பேர். வளரும் ஜாதகம். நீங்க வளர்ந்து வந்தீங்கல்ல, நீங்க உங்க திசை கடந்து வந்தீங்கல்ல, உண்மையான உங்க கரண்ட்ல ஓட்டம், அந்த ஓட்டம் சந்திரனுடைய ஓட்டம் இப்ப எங்க இருக்குது? எல்லாத்துக்கும் பிறந்த இடத்துல இருக்காது.
இருக்காது.
எல்லாருடைய திசையும் நகர்ந்து வந்துதான் இருக்கும்.
ஆமாங்க சார்.
அப்ப இந்த ஜென்மச்சனி நம்மளை எப்படி பாதிக்கும்?
பாதிக்காது.
ஆஹ்
ஐயா, சதயத்துக்குள்ள சனி போகும்போது பாதிப்பு வருங்களா? ஏன்னா அங்கேயே ராகுடைய நட்சத்திரம் இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்களேங்க ஐயா, உங்களுடைய சந்திரன் வந்து ராகுடைய இதுல சுவாதியில போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு.
புரியல.
ஆனா இப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா கரண்ட்லி சதயத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறாரு. இப்ப மறுபடியும் பாதிப்பு சதயத்துல சனி இருந்தாலும் திருவாதிரையில சனி இருந்தாலும் பாதிப்பு வருமான்னு கேட்கிறேன்.
திருவாதிரை இல்லைங்க. இப்ப வந்து நம்ம கரண்டா துளாராசிக்குள்ள சந்திரன் வந்துட்டாரு. இப்ப அந்த சனிக்கு எத்தனாவது வீடு? ஒன்பதாவது வீடு தானே?
இது மட்டும்தான்.
ஒன்பதாவது வீடு தானே? சந்திரலட்சுமி இல்லையே இல்ல இல்லைங்களா? அடுத்த குரு திசை வருவாரு. அப்ப விசாகம் வரக்கூட இல்லையா? அப்ப பதினாறு பேர் அங்கதான் இருக்குது. அப்ப ஏழை சனி வரல என்ன? நாம இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்ப நீங்க ஜாதகத்துல உங்க ரகசியத்தை நீங்க உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்க பொண்ணு பார்க்க போகும்போது, மாப்பிள்ளை பார்க்க போகும்போது இல்ல எழுதுறீங்க அம்மா சேர்ல இல்ல சேர்ல உட்கார்ந்தாரு இல்ல உட்காரு ஐயா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சரி சரி. அவரு தூங்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு கால்லயே இருந்திருக்க மாட்டேங்குதுங்க, அந்த கால் ஒடிஞ்சிருச்சு. ஆமா, இப்பதான் சொன்னேன், இந்த நட்சத்திர கால்ல இருந்து இந்த காலுக்கு வருது. இப்ப கரண்ட்ல இந்த கால் தானே பிரச்சனை. ஆஹ் அப்ப நாலு காலம் கரெக்டா இருக்கணும் பாருங்க. அதனாலதான் இப்போ நீங்க ஒரு ஜாதக கணக்கு போடுங்கம்மா, ஜாதக கணக்கு போடுங்க. உங் இல்ல இப்ப போடாதீங்க, ஏன்னா போடுறது கரெக்டா நீங்க ரெடியா இருக்கிறீங்க, அது டைம் இருக்கு. இப்ப நீங்க பிறக்கும் போது குரு இருப்பார்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வருவார்ல ஒரே இடத்துக்கு. அப்ப நீங்க முப்பத்தஞ்சு வயசு, உங்களுக்கு வயசு எவ்வளவுமா கேட்கக்கூடாதுப்பாங்க, நாற்பத்தஞ்சுங்க. அப்ப நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, மூணு ரவுண்டு போய் நாலாவது ரவுண்டு. அப்ப இப்ப குரு எங்க இருக்குதோ அந்த இடத்துல நீங்க நீட்டா ஒரு குருவை போட்டுக்கணும். ஐயா உங்க வருஷம் எவ்வளவு? நான் நான் சிம்மத்துல எனக்கு குரு. இப்ப நான் வந்து எனக்கு நாற்பத்தி மூணு தான் எப்ப எங்க வரும்? ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. அப்ப மூணு பன்னெண்டு முப்பத்தாறு சிம்மத்தை கடந்து இல்லைங்களா? முப்பத்தாறு முடிஞ்சு சிம்மம் முப்பத்தி ஆறு, கன்னி முப்பத்தி ஏழு, துலாம் முப்பத்தெட்டு, அப்புறம் விருச்சிகம் முப்பத்தொன்பது, தனுசு நாற்பது, நாற்பத்தொன்னு, கும்பம் நாற்பத்தி ரெண்டு, மீனம் நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி ரெண்டு, மீனம்.
இப்ப குரு குரு வீட்டுல இருக்கிறாருங்களா?
ஆமாங்க.
இப்போ ஒரு ஜாதகத்துல குரு அங்க போட்டுங்க, கரெக்டுங்களா? குருவை அங்க போட்டுங்க. சனி பிறக்கும் போது சிம்மத்துல இருப்பாரா? இவர் முப்பதுக்கு ஒரு ரவுண்டு, அறுபதுக்கு ஒரு ரவுண்டு வருவார். இப்ப கரண்ட்ல முப்பதுக்கு சனி சிம்மத்துல தான் இருக்காரு. இப்ப நாற்பத்தி மூணு கொண்டு வரோம்னா இதுல ஒரு பத்து இடத்துல நம்ம விருச்சிகம் கொண்டு தனுசு வந்துருவான் சனி. அம்மா தானே முப்பது வரைக்கும் அங்க, முப்பத்தி ரெண்டரை கன்னி, முப்பத்தி அஞ்சு துலாம், முப்பத்தி ஏழரை எது வருங்க? விருச்சிகம்.